நடைபெறுகின்ற விக்கிரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளர், பாட்டாளி மக்கள் கட்சியின் வெற்றி வேட்பாளர் சி அன்புமணி அவர்களை அறிமுகப்படுத்தி நடைபெறுகின்ற இந்த இடைத்தேர்தலில் நாம் என்ன செய்ய வேண்டும், எப்படி பணியாற்ற வேண்டும் என்று நடைபெறுகின்ற இந்த அறிமுகம் மற்றும் செயல் வீரர் செயல் வீரர் கூட்டத்திற்கு வருகை தந்து நமக்கெல்லாம் நல்ல கருத்துக்களை வழங்கிய பாட்டாளி மக்கள் கட்சியின் கௌரவ தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு ஜி கே மணி அவர்களும், பாட்டாளி மக்கள் கட்சியின் பொருளாளர் கவிஞர் திலகபாம் அவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவர் திரு ஏ ஜி சம்பத் அவர்களும், சமூக நீதி பேரவையின் தலைவர் வழக்கறிஞர் பாலு அவர்களும், இந்த செயல் வீரர் கூட்டத்தை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட செயலாளர் தம்பி சிவகுமார் அவர்கள், நம்ம எல்லாம் அன்போடு வரவேற்ற மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய திரு புகழேந்தி அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு வி ஏ டி கலைவரதன் அவர்கள், இந்த தொகுதியின் பொறுப்பாளர் மரியாதைக்குரிய திரு K L R Kumarasamy Reddiar அவர்கள், ஐ ஜே கேவின் மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய திரு செந்தில் அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய திரு தங்க ஜோதி அவர்கள், அமைப்பு செயலாளர் பழனிவேல் அவர்கள், மாவட்ட செயலாளர் பாலசக்தி அவர்கள், ஜெயராஜ் அவர்கள், மரியாதைக்குரிய திரு சம்பத் அவர்கள், வழக்கறிஞர் பாலாஜி அவர்கள், வழக்கறிஞர் தேசிங்கு ராஜா அவர்கள், திரு மா அன்பழகன் அவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செஞ்சி திரு ஏழுமலை அவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாநில அமைப்பு செயலாளர் மரியாதைக்குரிய திரு வானூர் எஸ் கணபதி அவர்கள், கோமுகி மரியாதைக்குரிய திரு கோமுகி மணியன் அவர்கள், தமாகவின் மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய திரு தசரதன் அவர்கள், நன்றி உரையாற்ற இருக்கின்ற திரு ராசா அவர்கள், திரு செல்வகுமார் அவர்கள், இங்கே இந்த செயல் வீரர் கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் சட்டமன்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள், அனைத்து கூட்டணி கட்சியின் அனைத்து நில நிர்வாகிகளுக்கும் செயல் வீரர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிக்கின்றேன். உங்கள் அனைவரையும் நானும் ஒரு முறை அன்போடு வரவேற்கின்றேன். ஒரு முக்கியமான கூட்டமாக இருக்கிறது. முதலில் நம்முடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்களுக்கு நன்றியை சொல்ல வேண்டும். இந்த இடைத்தேர்தலில் நமக்கு நல்ல ஒரு வேட்பாளரை ஐயா அவர்கள் கொடுத்திருக்கின்றார், சி அன்புமணி அவர்கள். அவரை பற்றி உங்களுக்கு நான் அறிமுகம் செய்ய தேவை கிடையாது. உங்களுக்கு அவரை நன்றாக தெரியும். நல்ல ஒரு பண்பானவர், பணிவானவர், அமைதியானவர், அனைத்து தரப்பு மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர். இதற்கு முன்பு இந்த தொகுதியில் போட்டியிட்டு ஒரு பைசா கூட செலவு செய்யாமல் நாற்பத்தி மூவாயிரம் வாக்குகளை பெற்றவர் நம்முடைய வேட்பாளர் சி அன்புமணி அவர்கள். அதே போன்று நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்களுக்கெல்லாம் என்னுடைய நன்றியை இந்த நேரத்தில் தெரிவிக்கின்றேன். மருத்துவர் ஐயாவுடன் ஆலோசனை பெற்ற பின் கூட்டணி கட்சி அத்துணை தலைவரிடம் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு எங்களுக்கு ஆதரவு தாருங்கள் என்று சொன்னவுடன் அவர்கள் அவ்வளவு மகிழ்ச்சியாக, அவ்வளவு ஆர்வமாக, நிச்சயமாக நீங்கள் போட்டியிடுங்கள், நாங்கள் அத்துணை பேரும் உங்களுக்கு ஆதரவு தருகின்றோம், நாங்கள் அத்துணை பேரும் வருகின்றோம் என்று அவ்வளவு நம்பிக்கையுடன் என்னிடம் தொலைபேசியிலே தொடர்பு கொண்டார்கள். அதில் குறிப்பாக அருமை நண்பர் அண்ணாமலை அவர்களுக்கும் அருமை நண்பர் டி டி வி தினகரன் அவர்களுக்கும், முன்னாள் முதலமைச்சர் மரியாதைக்குரிய திரு ஓ பி எஸ் அவர்களுக்கும், என்னுடைய இனிய நண்பர் திரு ஜி கே வாசன் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய திரு பாரிவேந்தர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய திரு ஏ சி சண்முகம் அவர் காலையில தான் அறுவை சிகிச்சை முடித்து மாலையிலே தொடர்பு கொள்கிறார் தொலைபேசியில். இந்த கேஸ்ட்ரெக்டமி, கேல் பிளாடர் ஸ்டோன். அதே போன்று மரியாதைக்குரிய திரு தேவநாதன் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய திரு ஜான் பாண்டியன் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றிகளை தெரிவிக்கின்றேன். காரணம், அத்துணை பேரும் அவ்வளவு ஆர்வமாக நீங்கள் போட்டியிடுங்கள், நாங்கள் வருகின்றோம், உறுதியாக நாம் வெற்றி பெறுகின்றோம் என்று அவ்வளோ ஆர்வத்துடன் பேசினார்கள். உறுதியாக நாம் வெற்றி பெறுகின்றோம், அதில் மாற்று கருத்து கிடையாது. அதெல்லாம் இது ஏதோ நான் உங்ககிட்ட உற்சாகப்படுத்தி பேசணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. காரணம், இப்பொழுதுதான் நாடாளுமன்ற தேர்தல் நடந்து முடிந்திருக்கிறது. இந்த தேர்தலில் நாம் வெற்றி பெற முடியவில்லை. ஒரு சிலருக்கு உங்களுக்கு வருத்தம் இருக்கும், ஒரு சிலருக்கு கோபம் இருக்கும். எனக்கு கோபம் மட்டும்தான் இருக்கு. அந்த கோபத்தெல்லாம் இந்த இடைத்தேர்தலில் அந்த கோபத்தை அதை நாம் உழைப்பு மூலமாக வெளிப்படுத்த வேண்டும். காரணம், திமுக பக்கம் பயம் மட்டும்தான் இருக்குது இப்போ. இல்லைன்னா பத்து அமைச்சர்கள் இங்க வந்து ராத்திரி பகலா உட்கார்ந்துட்டு இருப்பானுங்களா? இன்னும் ஒரு வாரத்துல இன்னொரு பத்து அமைச்சர்கள் வர போறாங்க. திமுக பக்கம் பயம் இருக்கு, நம்ம பக்கத்துல அந்த கோபம் இருக்கு. பதினெட்டு நாள் அந்த கோபத்தை அடக்கி வச்சுக்கங்க. அப்படியே உள்ள வெறும் பதினெட்டு நாள் தான் இருக்கு இன்னும் தேர்தல் பிரச்சாரத்துக்கு. பதினெட்டு நாள்ல களத்துல எல்லாம் இறங்குங்க. அவங்க கிட்ட ஆள் பலம் தான் கிடையாது, பண பலம் மட்டும்தான் வச்சிருக்கிறாங்க. அதை நம்பி இருக்கிறாங்க, அவ்வளவுதான். மூட்டை மூட்டையா பணத்தை எடுத்து வருவான். ஆனா நம்ம கிட்ட ஆள் பலம் இருக்கு, மக்கள் பலம் இருக்கு, சக்தி இருக்குது, உழைக்கின்ற வர்க்கம், பாட்டாளிகள் எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. அந்த நம்பிக்கையோடு நாம் இறங்குறோம், வெற்றி பெறணும். உறுதியா வெற்றி உறுதி. தமிழ்நாடு இதுவரைக்கும் எத்தனையோ இடைத்தேர்தல்களை சந்தித்து இருக்கிறது. அதில் சமீப காலத்திலே ஆளும் கட்சி பணபலத்தை அதிகார பலத்தை வைத்து வெற்றி பெறுவது வழக்கம். ஆனால் அதற்கு மாறாக இப்பொழுது நடைபெறுகின்ற விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நிச்சயமாக நாம் வெற்றி பெறுவோம்.
இதற்கு முன்பு நடந்த பெண்ணாகரம் ஃபார்முலா பற்றி உங்களுக்கு தெரியும். பெண்ணாகரத்தில் இதே திமுக ஆளும் கட்சி, இதே அமைச்சர்கள் ஒவ்வொரு பகுதிக்கும் சென்றார்கள். இதே அமைச்சர்கள் பண மூட்டையை எடுத்து வந்தார்கள். அங்கே பெண்ணாகரத்திலே விரட்டி அடிக்கப்பட்டார்கள் அமைச்சர்களும் அவர்களுடைய பண மூட்டைகளும். இங்கேயும் அது நடைபெற இருக்கிறது, நீங்கள் பாருங்கள். திமுக கூட்டணி, அவர்கள் கூட்டணியை சார்ந்தவர்கள் எல்லாம் திமுகவுக்கு அடிமையாக இருக்கின்ற ஒரு சூழல். ஆனால் நம் கூட்டணியில் இருப்பவர்கள் எல்லாம் சகோதரத்தனத்துடன் நம்முடன் இணைந்து சுயமரியாதையுடன் நாம் செயல்பட்டு வருகின்றோம். திமுக கூட்டணியில் இருக்கின்றவர்கள் எல்லாம் வெளியிலே சொந்த கருத்தை கூட பேச முடியாது. இப்படி பேசினா முடிஞ்சு போச்சு. அருமை நண்பர் செல்வ பெருந்தகை, காங்கிரஸ் கட்சியின் தமிழ்நாடு தலைவர், அவர் ஏதோ பேசுறார், என்ன அவங்க கட்சியை கொஞ்சம் வளர்க்கணும், அது கூட பண்ணக்கூடாது, தப்பு. யார் பேசுறா? காங்கிரஸில் உள்ள ஈவி கே இளங்கோவன். இப்படியெல்லாம் அவர்கள் கூட்டணியில் இருக்கின்ற ஒரு சூழல். ஆனால் நம் கூட்டணியில் நாம் தலை நிமிர்ந்து களத்திலே இறங்கி உறுதியாக நாம் வெற்றி பெறுவோம். நம் மக்கள் அதை முடிவு செய்து விட்டார்கள். இந்த மண் சமூக நீதி காத்த மண், நம்முடைய தியாகிகள் ரத்தம் சிந்திய மண், தியாகம் செய்த மண், புனித மண், நம்முடைய மருத்துவர் ஐயாவுடைய மண், ஐயாவுடைய மாவட்டம் இந்த மாவட்டம். இது நம்முடைய மாவட்டம், இது நம்முடைய களம், இது நம்முடைய களம் இது. அதனால எந்த அமைச்சர்கள் வந்தாலும் சரி, யார் வந்தாலும் சரி, ரெண்டுல ஒண்ணு பார்த்துடலாம். நான் தயாரா இருக்கிறேன், வாங்க எல்லாம் களத்துல இறங்குவோம், உறுதியா வெற்றி பெறுறோம். யாருமே அவன் பணத்தை கொடுப்பான், அதை கொடுப்பான், எதை கொடுத்தாலும் பார்த்துக்கலாம், எதை கொடுத்தாலும் பார்த்துக்கலாம். நம்ம அதுக்கு தயாரா இருக்கிறோம். நாம் நான் தயாரா இருக்கிறேன், தயாரா இருங்க, வாங்க. ஏன்னா இந்த தேர்தலில் நாம் வெற்றி பெற்றாக வேண்டும். தமிழகத்தின் தலையெழுத்தை நாம் மாற்ற வேண்டும். அடுத்த கட்டத்திற்கு நாம் செல்ல வேண்டும். அதற்கு இது நமக்கு ஒரு வாய்ப்பு. நாடாளுமன்ற தேர்தல் ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பிலே நாம் வெற்றி பெற முடியவில்லை. வருகின்ற அடுத்தடுத்து வந்த இந்த இடைத்தேர்தல் நானும் தொடக்கத்துல அதுக்குள்ளே அறிவிச்சிட்டாங்களா, இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருக்கலாமே அப்படிலாம் எண்ணி பார்த்தேன். ஆனா நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன் அந்த அப்படியே இந்த ஏக்கம், அந்த கோபம், அவ எல்லாம் மனசுக்குள்ள அப்படியே ஒரு பதினெட்டு நாள் அப்படியே உள்ள அந்த கோபத்தை அடக்கி வச்சு உள்ள போய் களத்துல இறங்கி உறுதியான வெற்றி பெறணும். இது ஏதோ இந்த ஜாதிக்கும் அந்த ஜாதிக்கும் நடக்கின்ற தேர்தல் கிடையாது. திமுக அப்படி பண்ணுவாங்க, செய்வாங்க, தூண்டி விடுவாங்க. அதுல அவங்க பிஹெச்டி படிச்சிருக்கிறாங்க. அவங்கள பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும். கடந்த ஒரு ஐந்து ஆறு நாட்களாக நம்மை பற்றி ஏளனமாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள், கொச்சையாக பேசிக் கொள்வார்கள். இன்னும் அதிகமா பேச போறாங்க. அது எல்லாத்தையும் நாம் பார்த்துப்போம். அது அவங்களுடைய டிஎன்ஏல இருக்கிறது. அதை அவங்கள மாற்ற முடியாது. அவங்க என்ன பேசினாலும் பேசிட்டு போட்டோம். களத்துல நம்ம என்ன வேலைன்னா என்னன்னு காமிக்கிறோம், வீரம்னா என்னன்னு நம்ம காமிக்கிறோம் களத்துல. நம்ம கிட்ட அவ்வளோ இளைஞர்கள் எல்லாம் இருக்கிறாங்க, தயார நிலையில இருக்கிறாங்க, எல்லாம் கோபத்துல இருக்கிறாங்க. அதை நாம் நிச்சயமாக நாம் பயன்படுத்திக் கொள்வோம். இந்த மாவட்டத்தில் ஒரு அமைச்சர் பொன்முடி, அவர் என்னென்னமோ பேசிட்டு இருக்கு. பெயில தான் வந்திருக்கிறார், கொஞ்ச நாள் இருக்கு. இவங்கெல்லாம் என்ன கடந்த காலத்தில் செய்தார்கள் என்றெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். நம்முடைய ஏஜிஎஸ் அவர்களுக்கு தெரியும். திண்டிவனம் அங்க தேர்தல் நேரத்தில் அண்ணல் அம்பேத்கர் சிலைக்கு செருப்பு மாலை போட்டவர் தான் இந்த பொன்முடி. அப்புறம் ஒரு கலவரம் வந்துடுச்சு, ரெண்டு சமுதாயத்தில் ஒரு கலவரம் வந்தது. அது தேர்தலில் அவங்க வெற்றி பெற்றாங்க. இதுதான் திமுக. ஆனால் இந்த தேர்தலில் என்ன வேணா செய்யட்டும், எவ்வளவுலாம் பார்த்துக்கிட்டோம், நம்ம பார்த்துக்கலாம். நம்முடைய வேட்பாளர் அன்புமணி அவர்கள் நல்ல வேட்பாளர். ஐயா உங்களுக்கு நல்ல ஒரு வேட்பாளரை கொடுத்திருக்கின்றார்கள். நேர்மையானவர், நியாயமானவர், உண்மையானவர், உழைக்கின்றவர், எளிமையானவர். அவர் ஏதோ இந்த சமுதாயம் அந்த சமுதாயம் இந்த மதம் அந்த அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவரை நீங்கள் எல்லாம் பொது வேட்பாளராக பார்க்க வேண்டும் என்று பிரச்சாரம் நீங்கள் செய்ய வேண்டும். இது ஏதோ பொதுக்கூட்டம் கிடையாது. உங்ககிட்ட தலைவர்கள் எல்லாம் பேசுறதெல்லாம் அவங்க மனசுல இருக்க கருத்து உங்ககிட்ட சொல்லியிருக்கிறாங்க. நீங்க களத்துல போய் இந்த கருத்தை சொல்லி வாக்குகளை சேகரிக்க வேண்டும். எல்லா சமுதாயம் நமக்கு தேவை, எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் நமக்கு தேவை, எந்த தொழில் சார்ந்தாலும் சேர்ந்தாலும் சரி அனைவருடைய ஆதரவு நமக்கு தேவை. அந்த அடிப்படையில் தான் இந்த தேர்தலை நாம் அணுகி இருக்கின்றோம். இல்ல இவங்களுக்கும் அவங்களுக்கும் போட்டி, திமுக காரன் மூட்டி விடுவான், சண்டை போட விடுவான், அதான் அவனுடைய பொழப்பு.
இப்ப நம்ம நிக்கிறோம். இப்ப என்ன பண்றான் அவன்? திமுக வன்னியர் சார்ந்த அமைச்சர்களை வச்சு நம்மளை பத்தி பேச விடுறான். அவன் தான் ஜாதி அரசியல் பண்ணிட்டு இருக்கான். ஜெகத் ரக்ஷன் பேசுறாரு நேத்து, நம்மளை பத்தி பேசுறாரு. அதுக்கு முன்பு சிவசங்கர் பேசுறாரு, நாளைக்கு எம்ஆர்கே பேசுவாரு. இப்படி பேச விடுவாங்க. அதை பத்தி எந்த மக்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். ஆனா அதுக்கு நம்ம அமைதியா இருக்க போறது கிடையாது. அதுவும் பாத்துக்க, அதுக்கு பதிலடியில நம்ம கொடுத்துட்டு தான் இருக்க போறோம். அதனால எனக்கு வேண்டியது நீங்க எல்லாம் ஒரே கூட்டணியா, நம்ம எல்லாம் ஒரே அணியாக சென்று களத்திலே சென்று திட்டமிட வேண்டும். திட்டமிட்டு திட்டமெல்லாம் கடந்த ஐந்து நாட்கள் தூக்கம் இல்லை எங்களுக்கெல்லாம். திட்டம் நடந்துட்டு இருக்குது. ஏதோ சும்மா அமைதியா இருக்க நினைச்சுக்காதீங்க. யார் யார் எந்தெந்த பகுதி எந்தெந்த பஞ்சாயத்து, இந்த தொகுதியில இருநூத்தி எழுபத்தி ஐந்து பூத்துகள் இருக்கிறது, வாக்குச்சாவடிகள் இருக்கிறது. கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் வாக்குகள், நூத்தி எட்டு பஞ்சாயத்துகள் இருக்கிறது, நூத்தி எழுபத்தி ரெண்டு கிராமங்கள் இருக்கிறது, ஒரு பேரூர் இருக்கிறது. அந்த பேரூர்ல பத்து பூத் இருக்குது. இதுல யார் யாரு எந்தெந்த பொறுப்பு எந்தெந்த நிர்வாகிகள் எப்படி வேலை செய்யணும் எல்லாமே திட்டமிட்டு இருக்கிறோம். இன்னும் ரெண்டு நாள்ல எல்லாமே களத்துல முழுக்க நம்ம ஆளுங்க இருக்க போறாங்க. எல்லாம் கூட்டணியை சார்ந்த எல்லாமே அங்கதான் தங்க போறோம். அப்ப தெரியும் அந்த திமுக காரன் ஏதோ இன்னைக்கு ஏதோ மிதப்பா அமைச்சர் இந்த பக்கம் வரதும் போறதும் பணத்தை போடுறதும் பிரியாணி போடுறதும் சாப்பாடு கொடுக்கறதும் நினைச்சிட்டு இருக்கானுங்க இவங்கெல்லாம். தெரிய போகுது இன்னும் ரெண்டு மூணு நாள்ல பாருங்க. அப்புறம் எவன் பேசுறான்னு பாத்துடலாம் வாங்க. அவங்களுடைய பொழப்பே தான். என்ன பத்தி பேசுவான், ஐயா பத்தி பேசுவான், கொச்சையா பேசுவான், கட்சியை பத்தி பேசுவான், பிஜேபி பத்தி பேசுவான், எல்லாம் பேசுவானுங்க. அதுதான் தெரியும், அதை மட்டும்தான் தெரியும். ஆனா நம்ம களத்துல இறங்குறோம், வெற்றி பெறணும். நீங்க பேச வேண்டியது, நீ எங்க போனோம், வீடு வீடா போங்க, வீடு வீடா போங்க, வீட்டுல போய் உட்கார்ந்துட்டு பேசுங்க. அது எந்த ஜாதி இருந்தாலும் சரி, எந்த மதம் இருந்தாலும் சரி. இல்ல அங்க நமக்கு கிடைக்காத ஓட்டு கிடைக்காதெல்லாம் இல்ல, ஓட்டு போட தயாரா இருக்கிறாங்க எல்லாம். திமுக மேல எல்லாம் கோபத்துல இருக்கிறாங்க. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் வேறு, அது அது மத்தியில யார் வரணும் வர அதெல்லாம் அது வேறு வேறமா தேர்தல். இது இந்த தொகுதியை சார்ந்த பிரச்சனை, இந்த தொகுதியை சார்ந்த தேர்தல், இது இந்த மண்ணை சார்ந்த தேர்தல், தியாகம் செய்த இந்த மண்ணை சார்ந்த தேர்தல் இது. அணுகுங்க, மக்களை அணுகுங்க, எல்லா வீட்டுக்கும் போங்க.
வேட்பாளர் எல்லா கிராமத்துக்கும் வருவார். நமக்கு நேரம் இருக்கு. நானும் எல்லா கிராமத்துக்கும் வர போறேன். நான் மேடையில் இருக்கிற தலைவர்கள் எல்லாம், மற்ற தலைவர், கூட்டணி கட்சி தலைவர்கள் ஐயாவும் வர போறார். அதனால நீங்க வாங்க, எல்லாம் வந்து இறங்குங்க, மக்களை சந்தியுங்கள். உறுதியாக நமக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரும். நீங்க பேச வேண்டியது என்ன? இதே இடைத்தேர்தல், இதுக்கு முன்பு நடந்த இடைத்தேர்தலில் இன்றைய பேசினார்னு உங்களுக்கு தெரியும்ல. திமுக ஆட்சிக்கு வந்தவுடன், அப்ப ஆட்சிக்கு வரல அவர், திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் மிக மிக பின்தங்கிய சமுதாயம், வன்னிய சமுதாயத்திற்கு பதினைந்து விழுக்காடு உள்ஒதுக்கீடு நாங்கள் தருவோம் என்று சொன்ன இன்றைய திமுக முதலமைச்சர் அன்றைய திமுகவின் தலைவராக இருந்தார். ஆட்சிக்கு வந்து எவ்வளவு நாள் ஆகுது? மூன்று ஆண்டுகள். இந்த மூன்று ஆண்டுகள்ல மூன்று முறை ஐயா அவர்கள் நேரிலே சந்தித்தார், நான்கு முறை நான் சந்தித்தேன். நம்முடைய கௌரவ தலைவர் பாலு போன்றவர்கள் எல்லாம் ஐம்பது முறை அமைச்சர்களையும் அதிகாரிகளையும். எதுக்கு? சமூக நீதிக்காக, சமூக நீதிக்காக. பாதாளத்தில் இருக்கின்ற பின்தங்கிய சமுதாயங்கள் எல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் படிப்பு கொடுங்கயா, எங்களுக்கு கொஞ்சம் வேலையை கொடுங்கயா, இதற்காக. உயிர் நீத்த தியாகிகள் ஏன் அவங்க உயிர் நீத்தாங்க? ஏன் தியாகம் செஞ்சாங்க? அவங்க படிக்கிறதுக்கா? இல்ல, நீங்க படிக்கிறதுக்கு. இந்த மக்கள் படிக்கணும். இந்த மாவட்டம் அப்படிப்பட்ட மாவட்டம், இந்த மண் அப்படிப்பட்ட மண், மிக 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 பின்தங்கிய மாவட்டம். எவ்வளோ அமைச்சர்கள் இந்த மாவட்டம் பார்த்திருக்கு. இப்ப அமைச்சர்கள்லாம் இருக்கிறாங்க. இந்த தொகுதிக்கு ஏதாவது செஞ்சாங்களா? இல்ல. ஒரு தொழிற்சாலை ஒண்ணு இருக்கு சக்கரால, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல தொடங்கின தொழிற்சாலை. அதுதான் தொழிற்சாலை. வேற ஏதாவது ஒரு தொழில் இருக்கா? எதுவும் கிடையாது. வானம் பார்த்த பூமி, விவசாயம் பூமி, அவ்வளவுதான். தேர்தல் வந்ததுன்னா வருவானுங்க, முடிஞ்ச உடனே போயிடுவானுங்க. இதெல்லாம் மக்களிடம் சொல்லுங்கள், மக்களிடம் சொல்லுங்க. மக்களுக்கும் ஒரு ஏக்கத்தில் இருக்கிறாங்க அவங்க. அதனால இதை நீங்கள் சொன்னீர்கள் என்றால் நிச்சயமாக ஒரு மாற்றம் வரும். என்ன சொல்லலாம்? திமுக தோல்வி அடைந்தால் அவங்களுடைய ஆட்சி போக போறது கிடையாது. பாமக வெற்றி பெற்றால் அடுத்த மாதம் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கிடைக்கும்.
ஜாதிவாரி கணக்கெடுப்பு அறிவிப்பார்கள் அடுத்த மாதம். அந்த பயத்தம் பயம் வரும், பயம் ஏற்கனவே பயம் வந்துடுச்சு. இப்போ அதை உறுதி செய்கின்ற வகையில இறங்கு, களத்தில் இறங்கு. மீண்டும் நான் சொல்கின்றேன், இந்த தேர்தல் ஏதோ இரண்டு பெரிய சமுதாயத்திற்கு சார்ந்த தேர்தலோ போட்டியோ சண்டையோ கிடையாது. திமுகவில் இருக்கின்ற திருமாவளவன் அவர்களுக்கு திமுக மரியாதை கிடைக்குதா? கிடைக்குதா? இல்ல. அவரும் ஏதோ ஒட்டிட்டு இருக்கிறார், அவ்வளவுதான். தேர்தல் நேரத்தில் அவரை பயன்படுத்திப்பானுங்க. எதுக்கு பயன்படுத்தி? நம்மளுக்கு எதிராக செயல்படுத்துவதற்கு பயன்படுத்திக்கிறானுங்க, அவ்வளவுதான். அங்க அவருக்கு சுயமரியாதை மரியாதையா கிடைக்கிறது இல்ல. இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பொது தொகுதி கேட்டாரு, இல்ல இப்படிதான் இருக்கணும், தனி தொகுதி தான். வேங்கை வயல் ஒரு வருஷம் ஆயிடுச்சு, நடவடிக்கை எடுத்தாங்களா? ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு எல்லா சமுதாயத்திற்கும் பொதுவான ஒரு தலைவர் யாருன்னா மருத்துவர் ஐயா அவர்கள். அது எல்லாமே புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம பார்த்து இவங்க ஏதோ ஜாதி ஜாதி ஜாதின்னு வேணுமென்றே சொல்லி சொல்லியே இன்னைக்கு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்காக தமிழ்நாட்டில் எந்த தலைவரும் எங்களுடைய ஐயாவை போன்று செய்தது கிடையாது. எங்களுடைய ஐயா அவர்கள் எவ்வளவு செஞ்சிருக்கின்றார்கள். அதை பத்தி பேசணும்னா என்ன, ஒரு மணி நேரம் நான் மேடையில பேசுவேன், ஒரு மணி நேரம், அதுக்கு மேலேயும் பேசுவேன். நான். அவ்வளோ செஞ்சிருக்கிறார் மருத்துவர் ஐயா அவர்கள். இன்று மருத்துவர் ஐயா அவர்கள் ஆறு இடஒதுக்கீட்டை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆறு இடஒதுக்கீடுகள், அதில் நான்கு தமிழ்நாட்டிலே, இரண்டு இந்தியாவில். இதுதான் உண்மையான சமூக நீதி. திமுகவுக்கும் சமூக நீதிக்கும் சம்பந்தமே கிடையாது. கலைஞர் காலம் வேறு, இப்போ இருக்கின்ற ஸ்டாலின் காலத்தில் வேறு. காலையில மீடியால கூட சொன்னேன், கலைஞர் திமுக வேறு. அப்போ ஏதோ கொஞ்சம் சமூக நீதி உணர்வு கலைஞருக்கு இருந்தது, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனா இப்ப இருக்கின்ற ஸ்டாலின் அவர்களுக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் இருக்கா? இல்ல. ஏன்னா ஸ்டாலின் அவர்களை சுத்தி இருக்கிற ஒரு நாலஞ்சு அமைச்சர்கள் யாரு? அவங்க அமைச்சர்கள் கிடையாது, வியாபாரிகள், வணிகர்கள், பிசினஸ்மேன். அவங்களுக்கும் சமூக நீதிக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? கே என் நேருக்கும் சமூக நீதிக்கு சம்பந்தம் இருக்கா? இல்ல. ஏவா வேலுக்கும் சமூக நீதிக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? பொன்முடிக்கும் சமூக நீதிக்கு ஏதாவது ஒரு சம்பந்தம் இருக்கா? இல்லையே. இவங்க தான் ஸ்டாலின் அவர்களை சுத்தி சுத்தி ஆலோசனை கொடுத்து, ஐயா இப்படி பண்ணாதீங்க, இப்படி செய்யாதீங்க, இப்படி செஞ்சா இப்படி ஆயிடும், அப்படி ஆயிடும், இப்படி இல்ல.
அதனால ஏதோ அவங்க எல்லா தொகுதியும் வெற்றி பெற்றாங்க, அந்த மிதப்புல இருக்கிறாங்க எல்லாம். அது வேறு விதமான தேர்தல். அது அதற்கு காரணம் எல்லாம் தெரியும். அதான் இது சொல்ல வேண்டாம், இப்போதைக்கு அவசியம் இல்லை அதெல்லாம். இது இடைத்தேர்தல், சட்டமன்ற இடைத்தேர்தல். இந்த தொகுதியை சார்ந்த பிரச்சனை, இந்த மண்ணை சார்ந்த பிரச்சனை. இது களத்துல தைரியமா இறங்குங்க, உறுதியா வெற்றி நமக்கு பெறுது. ஒட்டுமொத்த பகுதியும் இந்த மண்ணில் உள்ள மக்களும் நமக்கு ஆதரவு கொடுக்கிறார்கள். அவங்க கிட்ட இருக்கிறது ஒன்னே ஒண்ணு, பணத்தை வச்சு நம்ம மட்டும்தான் இருக்கிறானுங்க. அது நம்ம மக்களுக்கு, இங்க இருக்கிற மக்களுக்கு எல்லாம் தெரியும், என்ன செய்யணும்னு தெரியும். இப்போ கத்துக்கிட்டாங்க, எல்லாம் செய்ய போறாங்க, திமுகவை வச்சு செய்ய போறாங்க. அது மட்டும் உறுதி, அது மட்டும் உறுதி எனக்கு. அதனால எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கலாம், என்ன ஆகுதுன்னு பார்த்துக்கலாம். தைரியமா நீங்க இறங்குங்க. இறங்கி நான் சொல்றது இன்னும் பதினெட்டு நாள் தான் இருக்கு பிரச்சாரத்துக்கு. இறங்கி திட்டமிட்டு நம்ம என்ன செய்யணும், திட்டமிட்டு நம்முடைய குழுவெல்லாம் இருக்கிறாங்க, அனைத்து கூட்டணி கட்சி குழு ஒன்று அமைச்சு அதெல்லாம் போட்டு எப்படி செய்யலாம், என்னென்ன செய்யலாம், எப்படி திட்டமிட வேண்டும், களத்துல நம்ம இறங்கி அங்கேயே தங்கி, மீண்டும் சொல்கின்ற இந்த மைக்கில் பேசுறதோ அதெல்லாம் பண்ணுங்க, அதெல்லாம் ஒன்றும் பெருசா. வீடு வீடா போங்க, வீடு வீடா போங்க. ஒவ்வொரு வீட்லயும் குறைந்தது ஒவ்வொரு வாக்காளரையும் பத்து முறை சந்திக்கலாம், நேரம் இருக்கு. பதினொன்னு பத்து முறை சாதாரணமா சந்திக்கலாம். அதனால இதையெல்லாம் சந்திச்சு அவங்க கிட்ட இதெல்லாம் சொல்லுங்க. சமூக நீதி, இடஒதுக்கீடு பிரச்சனைகள், சாதிவாரி கணக்கெடுப்பு பிரச்சனை, சாராயம் பிரச்சனை. இப்ப கூட சாராயம் பக்கத்துல கள்ளக்குறிச்சியில பதினோரு பேர் இறந்திருக்கிறாங்க கள்ளச்சாராயத்துல. கள்ள பக்கத்து மாவட்டத்தில் பதினோரு பேர் இறந்திருக்கிறாங்க. அப்புறம் எதுக்கு ஏன் டாஸ்மாக் கடை நடத்துறீங்க நீங்க எல்லாம்? இவ்வளோ பிரச்சனை, கஞ்சா பிரச்சனை, தெரு தெருவா கஞ்சா விற்கிறானுங்க, வீதி வீதியா கஞ்சா இருக்கு. பள்ளிக்கூடம் போற பிள்ளைங்கெல்லாம் கஞ்சா, அபின், காக்கேன், ஹெரோயின், எல்எஸ்டி எல்லாம் பயன்படுத்திட்டு இருக்கிறானுங்க. எல்லாம் யார் காரணம்? திமுக தான் காரணம். நோக்கம் கொள்ளையோ கொள்ளை அடிச்சுக்கிட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க, பேசுவானுங்க எல்லாம். அதனால இதையெல்லாம் மனதிலே வையுங்கள். கடுமையா நிச்சயமாக நாம் ஒன்றாக இணைந்து நாம் கூட்டணியை சார்ந்த அத்துணை தலைவர்களும் சரி, தொண்டர்களும் சரி, செயல் வீரர்களும் சரி, நிர்வாகிகளும் அனைவரும் சேர்ந்து நாம் பணியாற்றுவோம். உறுதியாக நாம் வெற்றி பெறுவோம். ஏன்னா இந்த வெற்றி அதற்கு அடுத்தது இருபத்தி ஆறு தேர்தல் வருகிறது. இதெல்லாம் நிறைய இருக்கு. அதுல இந்த வெற்றி இருபத்தி ஆறு தேர்தலில் பிரதிபலிக்கும். அந்த வகையில நம்முடைய வெற்றி வேட்பாளர் சி அன்புமணி அவர்களை நாம் எல்லோரும் சேர்ந்து அவரை வெற்றி பெற செய்வோம். பொதுவா அன்புமணியின் பேர் வச்சிருக்கவங்க ரொம்ப பாசமா இருப்பாங்க, ரொம்ப உண்மையா இருப்பாங்க, பாசமா இருப்பாங்க. அப்படிதானே? நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க எனக்கு சொல்லி. அதனால அப்படிப்பட்ட நம்முடைய வெற்றி வேட்பாளர் சி அன்புமணி அவர்களை என்னுடைய ஆசை, இப்போ கலிவரதன் சொன்னார், ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல, ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல அன்புமணி வெற்றி பெறலாம். நிச்சயமா செய்வார், உறுதியா நடக்கும். அந்த மாற்றத்தை நாம் நடத்தி காட்டுவோம் என்று நீங்கள் ஒவ்வொருவரும் உறுதி ஏற்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு மீண்டும் நம்முடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்களுக்கு நன்றி. காரணம், இப்படிப்பட்ட நல்ல ஒரு வேட்பாளர் அன்புமணி அவர்களை.
நமக்கு வருகின்றார் கூட்டணிக்கு வருகின்றார். ஐயா அவர்களுக்கும் அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டேன். களத்திலே நாம் இறங்குவோம், வெற்றி பெறுவோம். நன்றி.